இப்போ நம்ம ஜோதிட தகவலில் தினமும் வந்து ஒவ்வொரு விஷயம் தலைப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில். இன்றைக்கி வந்து பொதுவான ஒரு சில விஷயங்களை பற்றியும் இது ஜோதிடத்துலேயும் நிறையா கலந்துருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கறச்ச சொல்லுவாங்க இல்லையா, மருமகள் கல்யாணம் இப்போ நல்லபடியாக இருந்தாங்க ஒரு குடும்பம், திருமணமாச்சு, திருமணம் ஆனோன்னா அவங்க மாமனார் இறந்துட்டாங்க, இது மாதிரிலாம் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பொண்ணு வந்த நேரம்தான், அதனால தான் அவங்க மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணையே ரொம்ப சாடிக்கிறவங்க இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து கலியுகமாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு நவீன காலகட்டமாக இருந்தாலுமே இது மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதனால தான் ஆச்சு அதனால தான் ஆச்சு அப்படின்ற விஷயங்கள் தொடர்ந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மெட்ரோ இது இருக்கு இல்லையா, வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல கரெக்டாக வந்து மேலேருந்து ஒரு பொருள் விழுந்துருச்சு. மெட்ரோ அந்த ஹைட்லேருந்து விழுந்தது. இவர் அந்த வழியே சென்று கொண்டிருந்த ஒரு டூ வீலர்ஸாக இருக்குது, அதுவும் ஹெல்மெட்டு, அதில் தலையில் விழுந்து முக்கியமான இடத்துல பட்டு ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. ஸோ அவங்களோட மனைவி பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருந்திருக்காங்க. அதனால் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, அவங்களே ஏற்கனவே துக்கத்தில் இருக்காங்க. இதை கூட வந்து என்ன மாதிரியான திருச்சி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுடைய குழந்தை இருக்கு இல்லையா, அது பாவம் ஒரு இன்னும் வெளியே வரல உலகத்துக்கு. அந்த குழந்தையால தான் இவர் இறந்துட்டாரு, அந்த அதாவது கருத்தரிச்ச நேரம் சரியில்லை அப்படின்னா சொல்லிட்டு மக்கள் ரொம்ப தவறாக பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப இது வந்து உண்மையா, ஜோதிடத்துக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்ன்ற விஷயத்தை பற்றி தான் இப்போ நான் பேச போகிற ஒரு விஷயங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன சம்மந்தம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த பொண்ணு வந்த நேரம்ன்றாங்க, குழந்தை பிறந்த நேரம் இவன் பெரிய ஆளாக தூக்கி தூக்கி விட்டுடுச்சுன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி இவன் பிறந்தா அவங்க அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஒரு அப்பாவி, ஒரு தெரியாத ஒரு முகம் தெரியாத ஒரு குழந்தைய கூட இன்னைக்கு விட்டு வைக்கலைங்க மக்கள். அந்த அளவுக்கு மூட நம்பிக்கைகள் அதிகமாக பரவுது. அதற்குண்டான சில காரியங்கள் விளக்கங்களை சொல்லத்தான் இப்போ நம்ம இந்த ப்ரோக்ராம்ல நம்ம பார்க்குறோம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவங்க அவங்களுக்கு ஒரு தனி ஜாதகம் இருக்குங்க. ஜாதகம் அவங்க அவங்களுக்கு தனி ஜாதகம் இருக்குல்ல. இப்போ இந்த அப்பாவுக்கு ஆயுள் ஸ்தானம்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. இவங்களுடைய அதுலேயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அற்பாயுள், மத்தியம ஆயுள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட ஆயுள்லாம் இருக்குது, தீர்க்க ஆயுள் அப்படின்ற ஒரு மூன்று விதமாக ஒரு ஆயுள் ஸ்தானத்தை ஆயுள் விஷயங்களை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இந்த அப்பாவுக்கு இந்த காலகட்டத்தில் இறக்கணும்னு விதி இருக்குது அப்படின்னா கரெக்டாக இவர் கன்சீவ் ஆக்க வச்சுட்டு அவர் போயிட்டார்ல. இப்போ இந்த பொண்ணும் இந்த குழந்தைக்கும் அனாதை ஆகிற மாதிரி ஆறாங்க இல்லையா, அதற்கு வந்து அவங்க அப்பா ஏன் தான் இந்த ஆளை கல்யாணம் பண்ண, அதனால தான் என் குழந்தை எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அம்மா அம்மா அழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்ல. புரியுதுங்களா? ஏன் இதையும் இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த ஆளை கல்யாணம் பண்ணி தான் நம்ம வேற நமக்கு இப்போ வாழ வெட்டி ஆகிட்டோம்னு கூட சொல்லலாம். அல்லது வந்து இந்த ஆள் கல்யாணம் பண்ணி இந்த ஆள் குழந்தையால தான் அந்த ஆளுடைய இதோட கரு தான் நம்ம வயிற்றுல வந்து இது மாதிரி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறோம் கூட அவங்க இப்படியும் பேசி பார்க்கலாம். ஆனால் அவங்க அப்படிலாம் அவங்க பேசலை. என்னோட கணவர் என் குழந்தைய பார்க்காம போயிட்டாருன்ற ஒரு மனத்தாங்கல்ல தான் பேசினாங்களே தவிர மற்றபடி வந்து அவங்க வந்து இதனால தான் காரணம்னு சொல்லி தவறாக அவரை யோசிக்கவே இல்லை. அவருக்கு நீண்ட ஆயுள் இல்லையேன்னு ஒரு அழுதுட்டு அந்த துயரத்திலிருந்து இன்னும் மீறாமலே இருக்காங்க. ஸோ இப்போ இதற்கெல்லாம் எதற்கு இவ்வளோ விஷயத்த பேசிட்டு இருக்கேன்னா, அவரவருக்கும் விதிக்கப்பட்ட ஒரு கட்டம் இருக்குங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த காலகட்டத்தில் இவனுக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்று விதி இருக்கிறதுனால தான் நிச்சயமாக அவங்க இறக்குறாங்க. அதற்கு வந்து உதாரணமாக பார்த்தீங்கன்னா வராக மிகிரர்னு ஒரு பெரிய ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வராகம் அப்படின்ற ஒரு என்னதுன்னா பன்றியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த பன்றியோட உருவம் வந்து ஏன் அந்த பெயர் வராகமிகிரர் அந்த ஜோதிடருக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அரசவைக்கு ஜோதிடராக இருந்திருக்காரு. அப்போ அரசவைக்கு ஜோதிடர்னா யாருக்கு பார்ப்பாங்க? ராஜாவுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது ராஜாவுக்கு ஜாதகம் பார்க்கும்பொழுது அவருக்கு குழந்தை பிறக்கிறது, பிறந்த உடனே அந்த குழந்தைக்கும் யார் கணிப்பாங்க? அந்த ஜோதிடர் தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஜாதகத்தை வந்து அவங்க கணித்து பார்க்கும்பொழுது இவன் இந்த வயதில் 7வது வயதில் இவனுக்கு இந்த வராகம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை, அந்த உருவத்தை, அதாவது பன்றியால் கண்டம் என்று போட்டிருக்கு. பன்றிக்கும் அரண்மனைக்கும் சம்பந்தம் இருக்கா? நீங்கள் நினச்சி பாருங்க, இருக்கா? நிச்சயமாக இருக்காது. ஆனால் அவர் சொல்கிறாரு, என் குழந்தைய அரண்மனைக்குள்ளே தான் வளர்க்க போகிறேன், வெளியவே அனுப்ப மாட்டேன், 7 வயசு வரைக்கும் அவனுக்கு ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு ராஜா அந்த குழந்தைக்கு வந்து அப்படி ஒரு சொல்லுவாங்க இல்லையா, பாதுகாப்புகள்லாம் பண்ணி வைக்கிறாரு. அதாவது குழந்தைக்கு என்னென்ன செய்யணும் அதை பார்த்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டாருங்க. ஆனால் கடைசியில் அந்த விதி விளையாடுது பாருங்க. கரெக்டாக அந்த 7வது வயசு வருது. அந்த குழந்தை வந்து தொட்டியில் போட்டிருந்த குழந்தை திடீர்னு வந்து சவுண்ட் கேட்குது. ஓடி போய் பார்க்குறாங்க, அந்த குழந்தை இறந்துடுச்சு. என்ன அப்படின்னு ஒரு திடீர்னு ஒரு வருது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு மேலாக பன்றியினுடைய உருவத்தை கொண்ட ஒரு பொம்மை, அதை வந்து கரெக்டாக வெயிட்டான பொம்மை, அதை மேலே தொங்க விட்டுருக்காங்க. கரெக்டாக அது வந்து ஆட்டிகிட்டு இருக்கும்போது மேலேருந்து விழுந்திருக்கு. விழுந்த உடனே அந்த ஸ்பாட் அவுட்டு ஹார்ட்டில் பட்டு இறந்துடுச்சு. அப்போ எதனால் இறந்துடுச்சுன்னு அந்த ஜோதிடர் சொன்னார் இல்லையா, ஏற்கனவே பன்றியால் கண்டம் தான் சொன்னாங்க. நிஜமான பன்றியா அல்லது வந்து அசல் பன்றியான்ற விஷயத்த அவர் கணிக்க முடியல. ஜோதிடன்றது மனுஷன் தானே, அவர்னா கடவுளான்னு அவரால் முடிந்த விஷயத்த அவர் சொன்னார், பன்றியால் கண்டம்னு. ஆனால் அது எந்த விதத்துலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உருவம் பார்த்தீங்கன்னா பன்றியோட உருவமாயிடுச்சு. அதனால தான் அவருக்கு பெயரே வராக மிகிரர் என்ற ஒரு பெயரே வந்துருச்சு. ஆனால் ஜோதிடம் பொய்ப்பதில்லை, பன்றியால் கண்டம், பன்றி பொம்மை தான் அது விழுந்துருச்சு, சரிங்களா? அது மாதிரி தாங்க அவருக்கு அந்த காலகட்டத்தில் அவர் கண்டம் இருந்திருக்கும் நிச்சயமாக. அந்த கண்டத்தினால தான் அவர் அந்த கரெக்டாக வாகனத்தால் கண்டம்ன்ற இருந்திருக்கலாம், இரும்பால் கண்டம்ன்ற ஒரு விஷயம் இருக்கலாம். தலையில் அடிபட்டிருக்குன்னா அதுக்கு தான் காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசி எதை குறிக்கிறது? தலையை குறிக்கக்கூடிய ஒரு பாகம். அப்ப நமக்கு அஷ்டமஸ்தானம் இந்த 8வது இடம் இருக்குல்ல, ஆயுள் ஸ்தானம், அந்த இடம் தலைப்பகுதியாக வந்தால் தலையிலே தான் அவனுக்கு கண்டம். அப்போ கரெக்டாக அந்த இடத்துல மேலே பட்டு இறந்துடுறான். அப்போ வந்து இப்போ இதுலேயும் ஜோதிடம் வந்துடுது. ஸோ இந்த காலகட்டம் சொல்லுவாங்கள்ல, அவர் வந்து நல்லா தான் இருந்திருக்காரு, அவருக்கு எந்த நோயும் இல்லை, ஏன்னா கரெக்டாக சாப்பிட்ருக்காரு, போயிருக்காரு, வந்திருக்காருன்னும் பொழுது தலையில் அடிபடணும்னு விதி இருக்குது, விளையாடி இருக்குது. அது ஹெல்மெட்டையும் தாண்டி அது உடச்சிருக்குன்னா அப்போ அவருடைய விதியோட கண்டத்தை பற்றி தான் நம்ம சொல்லணுமே தவிர அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் இதற்கும் சம்பந்தம் அல்ல. அவரவருக்கும் ஒரு தனி கட்டம் இருக்குது. இந்த குழந்தைக்கு அப்பா இல்லாமல் பிறக்கணும்னு விதி இருக்குது. அப்பா பிறக்கும் போதே ஜாதகத்தில் அப்பா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? ஜாதகம் பார்த்துட்டு உங்கள் அப்பா இருக்காரப்பா, இல்லை இல்லை அப்படின்வாங்கல்ல. ஆமாங்க, அதை பார்த்து பிதிர் தோஷமாக இருக்கலாம், குழந்தைக்கு தோஷமாக ஆகியிருக்கலாம். பிதிர் தோஷம் சொல்லுவாங்கல்ல, பார்த்துறீங்கன்னா நீங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னா அம்மாவுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும், 80 வயசு வரைக்கும் அம்மா இருப்பாங்க, அப்பா வந்து சின்ன வயசுலேயே போயிருப்பார். இது மாதிரி ஜாதக கட்டங்கள்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லணுமே தவிர அப்பாவையே அந்த குழந்தை பேரில் போடக்கூடாது. அவரவர் விதிப்படிங்க, ஒன்றுமே இல்லைங்க. சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு வந்து குழந்தை பெற்றுக்கூடாது, அதை பார்த்துக்கூடாது, திட்டமிட்டு தான் நம்ம குடும்பம் நடத்தணும்லாம் நினைக்கிறாங்களா? அப்படி கிடையவே கிடையாது. அதற்குண்டானது அதற்கு கிடைக்குங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அந்த குழந்தைக்கு ஒன்று விஷயம் கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா எது எப்படி இருந்தாலும் அரண்மனைக்கேக்குள்ளேயே போய் பன்றி விளையாடிச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் அவர்களுக்குன்னு வரணும்னா அது சொல்லுவாங்களா, கூரையை பிச்சுட்டு வந்து விழுன்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்தே தீருங்க. அதனால் வந்து அவரவர் கட்டம் அவரவருக்கு தான் வேலை செய்யுமே தவிர இந்த ஜாதகம் வந்து இந்த ஜாதகத்தை பாதிக்கும்ன்ற என்பது எல்லாம் பொய்ங்க. இது வந்து தயவு செய்து நம்பாதீங்க. நமக்கு சாப்பாடு இன்னைக்கு கிடைக்கணும் விதி இருந்தால் சாப்பாடு கிடைக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு விஷயம் சொல்ல, ரொம்ப பரம ஏழையாக இருக்காங்க ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வந்து ராஜபோகமாக வாழணும்னு விதி பிறந்துருச்சு. எப்படி ராஜபோகமாக வாழணும்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்களே, இந்த கூழ் கஞ்சி இதை தாண்டி அதுக்கு மேலே அவங்க எதுவும் பண்ண முடியாது. மணல் இருக்குல்ல, மணலில் தான் விளையாடக்கூடிய ஒரு சூழலில் அந்த குழந்தை இருக்குது. ஆனால் பக்கத்தில் அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பங்களா இருக்குது, அங்கே ஒரு குழந்தை விளையாடுது. அந்த குழந்தை அங்கே பார்க்குது, அந்த பையனோட தான் விளையாடுவேன் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்குது. அந்த பையன் சாப்பிட்டா தான் இவன் சாப்பிடுவேன்ற மாதிரி அடம் பிடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கும் அந்த வடை பாயசத்தோட சாப்பாடு வந்துடுதுங்க. அது கொடுப்பனை தானே, இதற்கு பெயர் தான் கொடுப்பனை. புரியுதுங்களா? இப்போ அவங்க அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போட கிடையாது, அந்த குழந்தைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கணும். அது என்ன வேலைக்கா போகுது? ஒன்றும் கிடையாது. அப்போ எப்படி அதுக்கு உணவு வருது? அதுதான் விதி. அதற்குத்தான் நான் சொல்லுவாங்க, பாறையில் உள்ள தேரைக்கும் கருவில் உள்ள குழந்தைக்கும் எப்படி உணவு செல்கிறதோ அதுதான் வந்து அதிசயம்னு சொல்லுவாங்க. குழந்தைய வந்து வயிற்றுல வச்சு இருக்கிற குழந்தைக்கு யார் ஊட்டி விடுறா? இல்லை இல்லையா? அது மாதிரி இப்போ பாறையில் இருக்கக்கூடிய தேரைன்னு ஒரு பூச்சி இருக்குங்களாம். அது வந்து எப்படி அதுக்கு சாப்பாடு எப்படி வளருதுங்க? பாறைக்குள்ளே எப்படி அதற்கு உணவு கிடைக்குது?
அப்படின்னும் போது அதுதான் அதிசயம் இயற்கைன்றது. அதனால இதெல்லாமே விதி பயனை தவிர நம்ம வந்து இல்லை அப்பாவால் தான் இந்த யோகம் பிறந்துச்சு, அம்மாவால் தான் இந்த யோகம்னு சொல்லவே முடியாது. அந்த குழந்தை வந்து இப்போ பொம்மை வச்சு விளாடணும்னா அந்த பக்கத்து வீட்டு பையன் சொன்னோம் இல்லையா, பணக்கார பையனுடைய பொம்மைகளை இவனும் சேர்ந்து விளாடுவான். அதே மாதிரி காரில் வெளியே கூட்டிகிட்டு போகும்போது அந்த பையனும் வேணும்னு சொல்லி இவன் அடம் பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பையனையும் அழைச்சிட்டு கொண்டு போவாங்க. அப்போ அந்த சொகுசு காரில் செல்லக்கூடிய ஒரு வசதியும் வந்துடுது. இதுக்கு பெயர் தான் வந்து செல்வ யோகம் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆடம்பரமான சொகுசு யோகம்ன்ற மாதிரி விஷயங்கள். நமக்கு தேவை என்ன, அனுபவித்தல், இதுதான் முக்கியமே தவிர யார் விடா இருந்தாலும் என்ன ஒன்றும் இல்லைங்க. பெரிய கார்லாம் இருக்கும், அவங்க வண்டி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. டிரைவர் பாருங்க, சாதாரண டிரைவராக இருப்பார், ஜாகவர் கார் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார், பென்ஸ் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதுதான் யோகம்ன்றது. அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் தான் நமக்கு வேண்டுமே தவிர அதற்கெல்லாம் இந்த ஜாதக கட்டங்களை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். இதை இப்படி வந்து தவறாக சொல்லக்கூடாதுங்க. இந்த குழந்தை கருத்தரித்ததால் தான் அவர் இறந்து விட்டார்ன்றதெல்லாம் தப்பு. இவரை கல்யாணம் பண்ணனால தான் இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சோன்னு கூட இவங்களும் யோசிக்கலாம். நம்ம இரண்டு பக்கமும் நம்ம நன்கு யோசித்து பார்த்து தான் ஒரு முடிவை எடுக்க வேண்டுமே தவிர யாருடைய உயிருக்கும் யாரும் பொறுப்பல்லைங்க. அவரவர் விதிப்படி தான், அதுதான் கட்டம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தலைப்பிலையும் சந்திக்கிறேன். நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.